மாஷா அல்லாஹ், சென்னையுடைய அவுட்டரில் போயிட்டுருக்கோம். செங்கற்பட்டு நோக்கி போகிறோம். இந்த இடத்துல ஊர் எப்படின்னாக்கா ஒரு மெட்ரோ சிட்டி மாதிரி உண்டாக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக பிளானிங் சிட்டி. ஒரு 100 வீடு 500 வீடு இருந்தாலும் கூட எல்லாமே ஒரே மாடல் ஒரே வியூவில் அமைச்சிருக்காங்க. இது சிட்டி உண்டாக்கிட்டு இருக்காங்க. அது எந்த ஊருன்னு தெரியல. இது செங்கற்பட்டை நோக்கி போயிட்டுருக்குது. அந்த ஊரில் நிறைய ஊர்கள் இருக்குது. அது ஊர் பக்கத்துலேயே நிறைய ஊர்கள் இருக்குது. அந்த இடத்துல வீடு உண்டாக்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு டோல் வருது. எந்த ஒரு டோல் இது?
இது வண்டலூர் கிட்ட உள்ள டோல்.
வண்டலூரா? ஓகே ஓகே, இது வண்டலூர் டோல். இது இங்கே டோல் வருது. அப்போ வண்டலூர்னு இருக்குது. செங்கல்பட்டு நோக்கி போயிட்டு அந்த வழியில் அந்த இடத்துல போட்டிருக்காங்க. வண்டலூரில் அவ்வளோ பெரிய அழகான ஊர் வந்துட்டு இருக்குது. டோல் பாருங்கள், டோல் ஆஃபீஸர்ஸ் தங்கியிருக்காங்க அதில். பாக்கி எல்லாம் ஒன்றும் நார்மல் தான் இது.